பேசணும். ஆனா இப்ப அதுக்குரிய நேரம் இல்லை. ஏன்னா அண்ணனுக்கு பணிகள் ஜாஸ்தி இருக்குது. ஒண்ணு மட்டும் ஏன் அவரை நேசிக்கணும்னு ஒரு முக்கியமான ஒரு ஈடுபாடு எனக்கு உண்டு. ஏன்னா அவர் இவ்வளவுதான் பேசுறாரு. எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் அவர் மேல ரொம்ப ஆரம்பத்துல ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஒரு கூட்டம் கூட்டினாருங்க, 5000 பேரை திரட்டினாரு, அத்தனை பேருக்கு தமிழ் பேரை மாத்தினாரு. யார் செஞ்சிருக்கிறார்? அவங்க அப்பாவை தொல்காப்பியன்னு மாத்தினாரு. அந்த பக்கத்துல இருக்கிறாரு பாருங்க, அவர் பேர் ஒரிஜினல் பேர் எனக்கு என்னன்னு தெரியாது, வன்னியரசு. அதே மாதிரி நீங்க சுவர் விளம்பரம் எல்லாம் பாருங்க, எங்க பார்த்தாலும் ரமேஷ் குமேஷ் அவன் இவன் என்னென்னமா இருக்கும். ஆனா இவங்க கட்சி சுவர்ல பாருங்க, சிந்தனை செல்வன், வன்னியரசு, சிற்பி, என்னென்னமோ அத்தனை தூய தமிழ் பேர்கள். அதனாலதான் எனக்கு அவர் மேல ரொம்ப ஈடுபாடு. அவர் உண்மையை தான் பேசுவார், பெரும்பாலும் உண்மையை பேசுவார். அவர் எதையும் பேசாத உண்மைகள் கிடையாது. அவர் பாராளுமன்றத்தில் பேசுற பாத்தீங்கன்னா அத்தனைக்கு ஆவணம் இருக்கும், யாரும் பதில் சொல்ல முடியாது. இப்ப நான் கூட இந்த சில கருத்துக்கள் சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா அவர் பணி இருக்கனால என்னால சொல்ல முடியவில்லை. அதனால அடுத்த ஏதாச்சும் சந்தர்ப்பங்கள் இருந்தால் அதுல நான் அறிவியல் பத்தி சில அவர்கிட்ட, ஏன்னா அவர் பேசுறதெல்லாம் அறிவியல் சம்மந்தம் பேசுவாரு. அவர் சொல்ற ஒவ்வொன்றும் இந்த திராவிடத்தை பத்தியோ தமிழ் தேசிய பத்தியோ திராவிட கருத்தியும் சொல்லுவாரு. அதெல்லாம் எவ்வளவு அவர் அற்புதமான ஆவணத்தோடு பேசுறாரு. இந்த புராணங்களை வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கிற கூத்து இருக்குது பாருங்க. ஒரு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, ஏன் முனிவர் ஒருத்தர் விமானத்தை ஏற்கனவே 5000 ஆண்டுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டாரு. ஏங்க 11,000க்கு மேல போனா சுவாசிக்க முடியாதுங்க. அது இங்கேயே நிறைய பேர் இப்ப ஆக்சிஜன் இதை வச்சுதான் சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் யாராச்சும் வானத்துல பறந்து போக முடியுமா மாஸ்க் இல்லாம? இல்ல அதுக்கான தரவுகள் ஆவணங்கள் எங்கேயா இருக்குதா? சரி இதை விடுங்க, அவருக்கு பணி நிறைய இருக்குது. இருந்தாலும் இவரை நம்ம சுபாஷ் ஒரு கருத்து சொன்னாரு. சார் ஒன்னே மட்டும் சொன்னேன், இப்பதான் அண்ணன் சொல்லிட்டு இருந்தேன். சங்கங்கள் வந்து கட்டுப்பாடும் கடமை உணர்வும் இருக்கணும். தலைவர்களை பொறுத்தா, அதுல இருக்க உறுப்பினர்களை பொறுத்தா, இந்த திரையுலக சங்கங்கள்லாம் இவர் நிறைய விஷயங்களை செதறி அடிக்கணும்னாரு. அவர் முகிலனை யாரும் சொன்னாங்க. ஆனா சங்கங்கள்லாம் செதறி கிடக்குது. ஒரு சங்கம் ரெண்டு சங்கம் இல்லைங்க, ஒவ்வொரு சங்கத்தையும் உடைச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது எங்க ஒற்றுமை வருது சொல்லுங்க? நம்ம என்ன செய்யறது? அநியாயம் நடக்குது, கமலக்கண்ணன் சொன்ன மாதிரி எல்லாம் நடக்கத்தான் செய்யுது. யாரு காப்பாத்துறது? அரசியல்வாதி வந்து நீங்க திருந்தினா திருந்திடுவாங்களாமான்னு. இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நடிகருக்கும் நடிகைக்கும் கூட வர அவர் உதவியாளர்கள் சம்பளம் ஒரு கால்ஷீட்டுக்கு 60,000 ரூபாய் ஆகுது. இதை கொடுக்காதீங்கன்னா இருந்தாலும் கேட்டுருவாங்களா? சம்பளத்தை குறைச்சுலாம் குறைச்சு கொடுத்துருவாங்களா? இங்க 100 கோடினா அடுத்த வேணா 125 கோடி கொடுக்குறேன், நீ கொடுங்க, நான் அதை பிளாக்ல கொடுக்குறேன். இது நடைமுறை தான். இதை போய் அவர் திருமாவளவனோ இல்லை முதல்வர் அவர்களோ இல்லது துணை முதல்வர்களோ திருத்த, அவங்களாம் கலை உலகத்திலிருந்து வந்தவங்க தான். எப்படி கேட்பாங்க? இது நம்ம தான் முதல்ல திருந்தணும். என்று நம்ம பணம் வாங்காம ஓட்டு போடுறோமோ அன்னைக்கு தான் இந்த தயாரிப்பாளர் சங்கமும் நம்ம தொழில்துறையும் நல்லா இருக்கும். நம்ம பணம் வாங்கக்கூடாது, ஏழைப்பாளைகள் வாங்குறத வச்சு விட்டுருங்க. ஒரு தயாரிப்பாளர் என்பது யாரு? பணம் கொடுத்து பணம், நம்மளே போய் பணம் வாங்கிட்டு ஓட்டு போறோம். இது எங்க போய் சொல்றது சொல்லுங்க. இப்ப சமீபத்துல இப்ப பாத்துருக்கீங்க எவ்வளவு ஒரு கல்யாணங்கிறது, நீங்க திருமணங்கிறது ஒவ்வொரு திருமணத்திலும் நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க விளையாண்டுகிட்டு இருக்கோம், இளைஞர்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க, சீட்டாடிக்கிட்டு இருப்பாங்க, எவ்வளவு சந்தோஷமா இருப்போம். அப்படிப்பட்ட கல்யாணத்தை எடுத்து அதை கொண்டு போய் டிவி இதுல விற்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்றது? அந்த விற்கிறதுல சண்டை. இந்த திருமணத்தை நீங்க விற்கிறீங்களே, நாளைக்கு எதை நீங்க விற்க மாட்டீங்க? எவ்வளவு கொடூரம் இது. நம்ம எதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம்? இதெல்லாம் நம்ம திருந்திட்டு நம்ம தலைவர்கிட்ட போய் சொல்லி, ஐயா எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது, நாங்க ஒரே குரலா எழுப்பி சொல்கிறோம், எங்களுக்கு நீங்க திருத்தி கொடுங்கன்னா அவங்க கண்டிப்பா செய்வாங்க. நம்ம முதல்வர் செய்வாரு, துணை அவங்களுக்கு துணையா அவர் இருப்பாரு. நான் அவர்கிட்ட ஏற்கனவே கேட்டுக்கிட்டேன், நீங்க எப்பயும் கூட துணையா இருக்கணும். ஏன்னா நீ அவங்களால தமிழ் இனம் காக்க முடியும், மொழி காக்க முடியும். திராவிட தேசியம் விட்டுருங்க, அது வேற, அது பிரச்சனை வேற. அது எல்லாரும் உட்கார்ந்து பேச வேண்டியது, சும்மா குழப்பிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஒண்ணுதாங்க. தெலுங்காரங்களை வெட்டி விட்டுற முடியுமா? ஏன் தெலுங்கார நம்ம தமிழ்ல இருந்து பிறந்தவங்க தெலுங்கு எல்லாம் பேசுங்க பாருங்க, தெலுங்கு பிரிச்சு பாருங்க, சமஸ்கிருதமும் தமிழும் தான் இருக்கும். நீங்க மலையாளி பேசுற போற அவன் தான் தூய செந்தமிழ் பேசுறான், நம்ம கொடுந்தமிழ் பேசிருக்கிறோம். நம்ம தண்ணிங்கிறான், அவன் வெள்ளங்கிறான், நீ நம்ம சொல்லுங்கிறான், அவன் பறையன்னு சொல்றான், எல்லாம் செந்தமிழ். இவங்கெல்லாம் விளக்க முடியாது, ஒன்னோட ஒண்ண கலந்துட்டோம். இது யதார்த்தம். கலப்பு கலப்பு தான் மாற்றம். 1379 கோடி ஆண்டுகளுக்கு முன் இந்த எண்மண்ணைக்கு பிரபஞ்சம் பிறந்து அதில் கலந்து கலந்தா கெமிக்கல் உருவாச்சு. நம்ம தண்ணி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கலந்துதான் தண்ணி, கலப்பு இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, அது மாற்றம். அதனால இதெல்லாம் ஒரு விரிவான இது இங்க சொல்றதுக்கு இல்லை. அதனால இந்த விழாவிற்கு நான் இந்த படத்தை பத்தி சொல்ல வந்துட்டேன். இந்த தம்பி நம்ம சங்கத்துல தான் மெம்பரா இருக்கிறாரு. ஆனா ஒரு அற்புதமான ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு அழகான ஒளிப்பதிவு நான் ரசிச்சு பார்த்தேன். ஏன்னா நாங்கெல்லாம் நிறைய படம், நானும் படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் சின்ன பட்ஜெட்ல. எனக்கு ஓரளவு அளவுகோல் இருக்குல்ல, இதெல்லாம் என்னென்ன கேமரா யூஸ் பண்ணிருக்காங்க எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா உண்மையில அழகான ஒளிப்பதிவு எல்லாமே நியூஸ் ரைட்டர் நல்லா பண்ணிருக்காங்க. அதை கூட நடிகர்லாம் வந்து அந்தந்த கேரக்டருக்கு என்ன தர்ம சங்கடம்னா எத்தனை பேர்ட்ட சொல்றேன், ஏன் வயசுக்கு ஏற்ற கேரக்டரை பண்ணுங்க அப்படின்னா கேட்க மாட்டேன். நான் 45 வயசுல ஹீரோவா நடிக்கிறான், நான் போய் இப்ப ஹீரோ நடிக்கிறான், ரஜினி நடிக்கிறான், ரெண்டு கை அடிச்சுட்டு போய் நடிக்கவா? நானே ஜமீன் கோட்டை இந்த படத்துல ஹீரோ நடிச்சு பெரிய வெற்றி அந்த படம். ஆனா நான் அந்த பொண்ணை தொடக்கூட மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்ப வயசு 44. ஏன்னா 44ல போய் எப்படா நம்ம டான்ஸ் ஆடுறது, பொண்ணை போய் தொடர்றதுன்னு தொடவே இல்லை ஹீரோயினிய. ஒரே ஒரு இடத்துல நான் தாலி கட்டுவேன், அவ்வளவுதான். அதுக்கேற்ற அந்த படம் பெரிய வெற்றி அடைச்சு. எந்த இடம், எந்த கேரக்டர், யாரு யாரை செய்து எதை செய்யுதுன்னு சொல்லி யோசிச்சு எடுத்தா நமக்கு வெற்றி அடையும். அது மாதிரி இந்த படத்துல இது காதல் படம், காதல் மலர்ன்ற படம் நல்ல ஆளுங்களை போட்டுக்கிறாங்க.
ஹீரோவும் நல்லா இருக்கிறாரு, ஹீரோயின் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்குது. இதை பார்க்கும்போது என் நெஞ்சு பொறுக்குதுன்னா நெஞ்சு ஆனந்தமாகவே இருக்குது. ஏன்னா அதனால தம்பி அசோசியேஷன் வந்தாரு, டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் வந்தாரு, முரளி வந்தாரு, இவருக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிற முரளியும் வந்தாரு. வந்து பேசுறாங்க, தம்பி இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது, இதனால இதை பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன். அதுபடி நடந்து அவர்கள் பெரிய வெற்றியை பெற்று முதலீடுகள்லாம் திரும்ப பெற்று இந்த களத்தில் வந்து இருக்கிற அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் அத்தனை பேரும் பெரும் வாழ்வாங்க வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.